ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4 மேற்சிந்தனை கணக்குகளில் 10வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். முதல் 10 பகா எண்கள் மற்றும் முதல் 10 பகு எண்களின் சராசரியை காண்க. பகா எண்ணும் பகு எண் நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம 10 பகா எண்களோட சராசரி கண்டுபிடிக்கலாம். அப்போது முதல் 10 பகா எண்கள். பகா எண்கள்னால் ஒன்றாலையும் அதே எண்ணால் மட்டும்தான் அது வகுப்பட, மிச்சம் எதுலேயும் வகுப்படாது. ஒன்று அதே எண்ணால் வகுப்பட்டுச்சுன்னா அதுதான் பகா எண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்போ 2 3 5 7 11 13 17 19 23 29 10 ஆயிடுச்சுங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்போ இதெல்லாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஒன்றும் அதே எண்ணால் மட்டும்தான் வகுப்படும், அதுக்கு தான் பகா எண்கள்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், சராசரி is equal to தரவுகளின் கூடுதல் வகுத்தல் தரவுகளின் எண்ணிக்கை. அப்போது தரவுகளின் கூடுதல் இது மொத்தமாக போட்டு நம்ம கூட்டணும். அப்போது 2 கூட்டல் 3 கூட்டல் 5 கூட்டல் 7 கூட்டல் 11 கூட்டல் 13 கூட்டல் 17 கூட்டல் 19 கூட்டல் 23 கூட்டல் 29. அப்போ இது எவ்வளோ இருக்குது? 10 தானே. அப்போ 10ஆல் வகுத்திடணும். அப்போ இதை நீங்கள் மொத்தமாக கூட்டினீங்கன்னா 129 வரும். அப்போ வகுத்தல் 10. அப்போ 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 12.9. அப்போது என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் முதல் 10 பகா எண்களின் சராசரி is equal to 12.9. அதுக்கப்புறம் பகு எண்கள். அப்போ பாருங்கள், முதல் 10 பகு எண்கள். அப்போ பகு எண்கள்னால் அதே எண் ஒன்றால் ரெண்டுக்கு மேலே அதால் நம்பரால் வகுப்பட்டுச்சுன்னா அதுக்கு தான் பகு எண்கள்னு சொல்லுவாங்க. அப்போது இதில் பார்த்திங்கன்னா 4 6 8 9 10 12 14 15 16 18 இது எல்லாமே இதுவும் 10 இருக்கும். அப்போது இதுக்கும் சராசரி அதே மாதிரி தான். சராசரி Is equal to இங்கே ஃபார்முலா எழுதிட்டோம்ல, அதே ஃபார்முலா தான் இதுவும். அப்போ மொத்தமாக போட்டு கூட்டிடுங்க. 4 கூட்டல் 6 கூட்டல் 8 கூட்டல் 9 கூட்டல் 10 கூட்டல் 12 கூட்டல் 14 கூட்டல் 15 கூட்டல் 16 கூட்டல் 18 வகுத்தல் 10 தானே, அப்போ 10. அப்போ இது நீங்கள் மொத்தமாக கூட்டினீங்கன்னா 112ன்னு வரும். அப்போ வகுத்தல் 10. அப்போ 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ 11.2ன்னு வரும். அப்போ இதோட சராசரி இதுதான். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் முதல் 10 பகு எண்களின் சராசரி is equal to 11.2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 10வதுக்கு ஆன்சர்.